பார்ட் 2ல சதவீதம். இதுல கூடுதலாக சம்பந்தப்படுறது வாடகை கொள்வனவு. வாடகை கொள்வனவுன்னு சொல்றது உதாரணமா இந்த சிங்கர் இல்லாட்டி ஜம்ப்ரோ இது மாதிரி நிறுவனங்களை நீங்க பார்த்திப்பீங்க. பொருட்கள் என்ன செய்யலாம்னா உடன் காசுக்கு வாங்குறதுக்கு வசதி இல்லாத சந்தர்ப்பத்துல ஒரு குறிப்பிட்ட தொகையை கொடுத்துட்டு எஞ்சுற தொகையை தவணை அடிப்படையில வாங்குறத தான் நாங்க சொல்ற வாடகை கொள்வனவுன்னு சொல்றோம். எஞ்சுற தவணையை மாசம் மாசம் கட்டி நாங்க எடுக்கிற தொகையை தான் என்ன சொல்லுவோம், வாடகை கொள்வனவுன்னு சொல்லுவோம். ஆகவே சில நேரம் எங்கட வினால ரெண்டு வகையான வினா இரு, ரெண்டு வகையான வினா இரு. நான் உங்களுக்கு இப்படி மார்க் பண்ணி காட்டுறேன். ஒரு ரைட், அதாவது சதவீதம் சம்பந்தப்பட்ட வாடகை கொள்வனவு. முதலாவது என்ன செய்வாங்கண்டா, ஆண்டு சதவீதம் தந்துட்டு தவணை கட்டணத்தை கேட்பாங்க, அல்லது தவணை கட்டணத்தை தந்துட்டு ஆண்டு வட்டி வீதத்தை கேட்பாங்க. இப்படி ரெண்டு மெத்தட்ல தான் கேள்வி கேட்கலாம். ரைட்டா? இதை நாங்க வகை ஒண்ணுன்னு சொல்லுவோம், இந்த வகை ரெண்டுன்னு சொல்றோம். அதாவது உங்கள்கிட்ட ஆண்டு வட்டி சதவீதத்தை தந்துட்டு தவணை கடனை கேட்கலாம், அல்லது தவணை கடனை தந்துட்டு ஆண்டு வட்டி வீதத்தை கேட்கலாம். கேட்கக்குள்ளே ஒரு 5 பகுதிகள் இரு, நாங்க சரியா விளங்கிக் கொள்ளணும். முதலாவது நாங்க தெரிஞ்சுக்கணும் எஞ்சிய கடன் பணம் இதை எப்படி கண்டுபிடிக்கிற, எப்படி கண்டுபிடிக்கிறேன்டா, பெறுமதியில இருந்து முற்பணத்தை கழிக்கணும், கழிச்சு தவணைகளால பிரிச்சணும். எத்தனை தவணைகள்னு அவங்க சொல்லுவாங்க, அதால முதலாவது பிரிக்கணும். அதுக்கு பிறகு மாத வட்டியை கண்டுபிடிக்கணும். மாத வட்டி எப்படி கண்டுபிடிக்கிறேன்டா, தவணை கடன் வருட வட்டி சதவீதம். இதை நீங்க ஸ்கூல்ல படிச்சுப்பீங்க, ஒரு மீட்டலுக்காக வேண்டி நான் சொல்லிக்கொண்டு போறேன். 12ல் 1. இது ரெண்டாவது ஸ்டெப். மூணாவது மாத அலகுகள். எத்தனை தவணைகள் உங்களுக்கு தரப்படுதோ அத அதுக்கு அடுத்த நம்பரால பெருக்கி ரெண்டால பிரிக்கணும். மாத அலகுகள் அப்படித்தான் கண்டுபிடிக்கிறது. அதுக்கு பிறகு மொத்த வட்டி, மாத வட்டிய மாத அலகுகளால பெருக்கணும். உங்களோட ரெண்டாவது வினாக்கு வார விடைய மூணாவது விடாவால பெருக்கணும். ஒரு தவணை கட்டணம், ஒரு தவணை கட்டணம் காணணுமாக இருந்தா கடனையும் மொத்த வட்டியையும் கூட்டி தவணைகளால பிரிச்சணும். இதான் ஸ்டெப். இந்த 5 படிமுறைகள். எஞ்சிய கடன் பணத்தை காணணும், மாத வட்டியை காணணும், மாத அலகுகளை காணணும், மொத்த வட்டியை காணணும், ஒரு தவணை கட்டணத்தை காணணும். ஒரு தவணை கட்டணத்தை காணணும். ரைட். இப்ப அங்காள வினாவை பார்ப்போம். எங்களுக்கு தவணை கட்டணத்தை அந்த ஆண்டு வட்டி வீதம் கேட்கிறேன்றால் இதே முதலாவது ஸ்டெப்ல மாற்றம் இல்லை. எஞ்சிய கடன் பணம். எங்க பொதுவாக பாட்டுல இப்ப முதலாவது வகை சம்பந்தமா தான் நிறைய கேள்விகள் வந்திருக்குது. நான் வகை ரெண்டுல கேள்விகள் வந்தது குறவோ, ஆனா எதிர்பார்க்கிறோம், வரும்னு சொல்லி எதிர்பார்க்கிறோம். பெறுமதி சய முற்பணம் கீழ் தவணைகள், இது முதலாவது ஸ்டெப். ரெண்டாவது ஸ்டெப் மொத்த வட்டி. உங்கள்கிட்ட தவணை கட்டணத்தை தருவாங்க, அதனால மொத்த வட்டியை காணணும். எப்படி காணணும்டா, தவணை வட்டியை கண்டுபிடிச்சி அதை தவணைகளால பெருக்கணும். வினால வச்சே தவணைக்குரிய வட்டியை கண்டுபிடிக்க. மூணாவது ஸ்டெப் மாத அலகுகள். மூணாவது ஸ்டெப் அதே ஸ்டெப் தான். எத்தனை தவணைகள் தரப்படுதோ அத அதுக்கு அடுத்த நம்பரால பெருக்கி ரெண்டால பிரிச்சணும். நாலாவது ஸ்டெப் மாத வட்டி. மாத வட்டியை பார்க்க மொத்த வட்டிய மாத அலகுகளால வகுக்கணும். ஐந்தாவது ஸ்டெப் வருட வட்டி சதவீதம். வருட வட்டி சதவீதம் இது எப்படி பார்க்கறேன்டா, மாத வட்டி கீழே தவணை கடன். தவணை கடன்டா வட்டி இல்லாம, தவணை கட்டணம்னா வட்டியோடு. 100ஆல பெருக்கினா மாத வட்டி சதவீதம் வரும், 12ஆல பெருக்கினா வருட வட்டி சதவீதம் வரும். ஆகவே பார்ட் 2ல கூடுதலாக சம்பந்தப்படுறது வாடகை கொள்வனவு. வாடகை கொள்வனவோட ரெண்டு மெத்தட் இர. ஒன்று ஆண்டு வட்டி சதவீதத்தை தந்துட்டு தவணை கட்டணத்தை கேட்கலாம். அடுத்த தவணை கட்டணத்தை தந்துட்டு ஆண்டு வட்டி சதவீதத்தை கேட்கலாம். நீங்க எழுதி கொள்ள தேவையில்லை, நான் உங்களுக்கு இப்ப நான் PDF அனுப்புவேன் கிளாஸ் முடிகிறதோட. விலையும் கொள்ள பாருங்க. இப்ப இதை பேஸ் பண்ணி இப்ப எங்களோட கேள்வி வரும். இப்ப பாருங்க, இது ஒரு தனி கேள்வி உண்டு. O/L எக்ஸாம்ல பார்ட் 2ல 12 வினாக்கள்ல 2 வினாக்கள் இவ்வாறு தனி வினாக்கள் வரும். இவ்வாறு 2 வினாக்கள் தனி வினாக்களா வரும். அதை நாங்க கண்டுபிடிக்கணும். பாருங்க, 8,000 தொடக்க கொடுப்பனவாக செலுத்தி பின்னர் மீதி தவணை தொகைகளாக செலுத்துவதன் மூலம் ஒரு தொலைக்காட்சி பெட்டியை வாங்கலாம். உடன் காசுக்கு ரூபா 80,000க்கு விற்கப்படும் ஒரு தொலைக்காட்சி பெட்டியை முதலில் 8,000ஐயும் மீதியை 18 சமனான மாத தவணை தொகைகளின் மூலம் செலுத்தி வாங்கலாம். இங்கு 24% ஆண்டு வட்டி அறவிடப்படும். அதேவேளை வட்டி குறைந்து செல்லும் மீதி முறைக்கு கணிக்கப்படுகிறது. ஒரு தொலைக்காட்சி பெட்டியை இவ்வாறு வாங்கும் போது செலுத்த வேண்டிய மாத தவணை தொகை யாது? இப்ப நாங்க இப்ப வகை ஒன்றை பாவிச்சு செய்யணும். இதை பாவிச்சு செய்யணும், வகை ஒன்றை பாவிச்சு செய்யணும். ரைட், இப்ப நான் அதை உங்களுக்கு எழுதி காட்டுறேன். வகை ஒன்றை நாங்க முதலாவது என்ன படிச்ச? முதலாவது நாங்க படிச்ச ஒரு தவணை கட்டணம். பெறுமதியில இருந்து முற்பணத்தை கழிச்சணும், அதை தவணைகளால பிரிச்சணும். அவ எங்களுக்கு சொன்ன பெறுமதி 80,000, முற்பணம் 8,000, தவணைகள் 18. இப்ப பிரிச்சோம்டா 72,000, 18ஆல பிரிச்சா 4,000 சொல்லி வரும். இது எங்கட முதலாவது ஸ்டெப். ரெண்டாவது ஸ்டெப் மாத வட்டி. இதுக்கு என்ன சமன்பாடு போட்டோம்? தவணை கடன், சாரி இன வந்திக்கணும், ஒரு நிமிஷம் இருங்க. ரைட். ஏன்னா இந்திய கடன் பணம் அல்ல, எனக்கு போட்டிக்கும் நான் ஒரு தவணை கடன் பணம்னு போட்டிக்கும். ஒரு தவணை கடன் பணம். ரைட். ஆக இன நான் போட்டிக்க வேண்டிய சொல் தவணை கட்டணம் அல்ல, ஒரு தவணை கடன் பணம்னு போட்டிக்கணும். ஏன்னா தவணை கட்டணம்னு சொன்னா வட்டியோட சேர்த்து ஒரு தவணை கடன் பணம். ரைட். மாத வட்டி தவணை கடன் தர வருட வட்டி தர 12ல் 1. இப்ப தவணை கடன் 4000 வந்துச்சு, வருட வட்டி 24%. அப்ப 100 மேல் 24 தர 12ல் 1. ஆகவே இந்த இடத்துல நான் யார் யாரை சுருக்கலாம்னு பார்க்கிறேன். ஈன 2 சைபர், ஈன 2 சைபரை சுருக்கலாம். 12ஐயும் 24 சுருக்கினா 2, வேற சுருக்கிறதுக்கு இல்ல. 40 தர 2 ரூபா 80ன்னு போட்டுறேன். ஆகவே மாத வட்டி 80 ரூபா வருது. என மூணாவது ஸ்டெப் மாத அலகுகள். மாத ரைட், இங்கே எழுதுறேன். மாத அலகுகள் எத்தனை தவணை இருக்குதோ அதை அதுக்கு அடுத்த நம்பரால பெருக்கி ரெண்டால பிரிச்சணும். 18 தவணைன்னு சொன்னதால அடுத்த நம்பர் 19ஆல பெருக்கி ரெண்டால நான் பிரிக்கணும். அப்ப நான் பார்க்கிறேன் யார் யாரால சுருக்கலாம்னு சொல்லி.
இன சுருக்கினு சொன்னா 9 வரும். 9 9 81, 8 மிச்சம். 9 1 9 8 17. 171 மாத அலகுகள் வரும். 171 மாத அலகுகள் வரும். எத்தனை தவணை தரப்படுதோ அதை அதுக்கு அடுத்த நம்பரால தான் பெருக்கணும். எத்தனை நம்பர் தரப்படுதோ அதை அதுக்கு அடுத்த நம்பரால தான் பெருக்கணும். ஆகவே 171 மாத அலகுகள். இப்ப நாலாவது ஸ்டெப்புக்கு வரேன். மொத்த வட்டி. மொத்த வட்டி எப்படி பார்க்கிற? மாத வட்டிய மாத அலகுகளால பெருக்கணும். அவ மாத வட்டி 80 ரூபா, மாத 171 ரூபா. அப்ப 171 80ஆல பெருக்கணும். 171 80ஆல பெருக்கினால் 171 80ஆல, அப்ப சைஃபரை போட்டு 8ஆல பெருக்கிறேன். சைஃபர் 8 56 6 5 மிச்சம் 13. ரைட். 171 80ஆல பெருக்கக்குள்ளே ஒரு சைஃபரை சேர்த்து 8ஆல பெருக்கிறேன். 13,680 ரூபான்னு வரும். அப்ப ஐந்தாவது ஸ்டெப், ஒரு தவணை கட்டணம். இனதான் என்ன செய்ய போறேன்? கடனையும் வட்டியையும் கூட்டி தவணைகளால பிரிக்க போறேன். கடன் 8,000 ஏற்கனவே கட்டினேன், அப்ப 72,000 இன்னும் கட்டத்துக்கு ஈடு. வட்டி 13,680. இத 18 தவணைகள்ல கட்டணும். 18 தவணைகள்ல 72,000 13,000 கூட்டினா 85,680 என்று வரும். ஆகவே இதை நான் 18ஆல வகுக்கணும். 18ஆல வகுக்கணும். 18ஆல வகுக்கக்குள்ளே முடியுமாக இருந்தால் நேரடியாக சுருக்க ஒரு 6ஆல சுருக்கும், 6ஆல சொல்லி 3ஆல சுருக்கிறேன் 6, 3ஆல சுருக்குவோம் 8ல 3கள் 2 முறை 6, அப்ப 2 மிச்சம். 25ல 3கள் 8 3 24, 1 மிச்சம். 16ல 3கள் 5 முறை 15, 1 மிச்சம். 18ல 6, மீதி இல்ல 0. இப்ப என்ன செய்யறேன்? 6ஆலே சுருக்கிறேன் ஒரு முறை 28ல ஆறுகள் 4 முறை 4 8 24. அப்ப 4 5 45ல ஆறுகள் 7 முறை 7 6 42, 3 மிச்சம் 36ல 6 சைஃபர். ஆகவே எங்களோட விட வருது 4760. 4000. ஆகவே நான் கட்ட வேணும் 4760 ரூபான்னு கட்டணும். 4760 ரூபான்னு கட்டணும். ஆகவே பாருங்க, அந்த 5 படிமுறைகள் நான் புதுசா ஒன்றுமே யோசிக்கல. இந்த படிமுறைகளை நாங்க நோட் பண்ணி அதை கொஞ்சம் பயிற்சிகள் செய்வோமாக இருந்தா, இதை ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3 3 வினாக்கள் ஒரு பயிற்சி செய்வோமாக இருந்தா பாஸ் பேப்பர்ல வர எந்த வினாவையும் எங்களுக்கு இலகுவாக விட கொடுக்கலாம். பாஸ் பேப்பர்ல வர எந்த ஒரு வினாவையும் இலகுவாக விட கொடுக்கலாம். இதே கேள்வி எங்களுக்கு மாத்தி ஆண்டு வட்டி வீதத்தை காணவும் மேலும். ரைட், கிளியரா? டைமும் கிட்டவாது சாதாரண 1.5 ஹவர்ன்ற டைம் தான் சரி, அதை விட கூட கஷ்டம். இந்த படிக்கணும், நீங்க தொடர்ந்து பயிற்சிகள் செய்யணும். இதுல என்ன சரி டவுட் ஈரான்னு பாருங்க. இல்லைன்னா நாங்க டைம் சரியாகுது. கிராஃப் கேள்வி, இருபடி சமன்பாடு, இப்படி ஒவ்வொரு செக்ஷன் செக்ஷனாக என்ன செய்வோம்னா எடுத்து ஒரு ஒவ்வொரு ஒரு நாளைக்கு ஒரு செக்ஷன் எடுத்து ஒரு 5 வினாக்கள் பார்ப்போம். அப்ப இன்னும் லேசா பாடம் கிளியர் ஆகும். எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணாம ஒரு ஹெடிங் எடுத்து ஒரு 5 அப்படி பார்ப்போம். இன்ஷால்லா அப்படி செய்யும். Right, okay. அப்போ உங்களுக்கு பாடம் விளங்கிக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். டவுட்ல இருந்தா மெசேஜ் போடுங்க, சொல்லித்தரேன். மீண்டும் அடுத்த கிளாஸ்ல சந்திப்போம். Good night.
Thank you, sir.
Thank you.
Thank you, sir.